Hello friends, welcome back to my channel N K's family vlog. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தி, அதே சமயம் சீக்கிரமாக பண்ணிடலாம். இது வந்து அந்த காலத்துலேருந்தே பண்ணிகிட்ருக்க ஒரு ஸ்நாக்கு. நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது ஸ்கூல் விட்டு வரும்போது டெய்லி எங்கள் வீட்டில் ஒரு ஸ்நாக் இருக்கும். எங்கள் அம்மா ரெடி பண்ணி வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா மதியம் செஞ்ச சாப்பாடு இருக்கும், சாப்பாடு சாப்பிட்டுட்டு விளையாடுவோம். அப்படி தான் எங்கள் லைஃப்லாம் போச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்கு தான் இது. இந்த மாதிரிலாம் என்ன தான் நம்ம ஸ்நாக்ஸ் பண்ணாலும் எங்கள் அம்மா செய்கிற மாதிரி அந்த டேஸ்ட் வந்து வராது. அவங்க நார்மலாக தான் சிம்பிளாக தான் எல்லாமே பண்ணுவாங்க. பட் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பட் நம்ம விழுந்து விழுந்து பண்ணாலும் அதில் வந்து டேஸ்ட் இருக்காது. நல்லா இருக்காதுன்னு சொல்ல வரல. அம்மாங்க எப்போவுமே ஸ்பெஷல் தானே. அவங்க பண்ண ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் இது. வந்து வெண்ணெய் புட்டு தான். இதுக்கு வந்து ஆஹா ஓஹோன்னு எந்த ஒரு இன்க்ரீடியண்ட்டும் தேவையில்லை. வீட்டில் இருக்க சாப்பாட்டு அரிசி, அப்படி இல்லைன்னா வந்து ரேஷன் அரிசி, இட்லி அரிசி, பச்சரிசி, உங்ககிட்ட எந்த அரிசி இருக்கோ அந்த அரிசி நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் வெல்லம், அவ்வளோதான் ரேஷியோ. உங்களுக்கு வெல்லம் அதிகமாக சேர்த்தா பிடிக்கும் அப்படின்னா டூ கப்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கிட்ட நல்லா நல்லா அரிசி ஊறணும். அப்போ அப்போ தான் அது வந்து நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணிக்க முடியும். அரிசி ஊறின பிறகு தண்ணியெலாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு நான் ஏற்கனவே தண்ணியில் வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்ச தண்ணியிலேயே நம்ம அரைச்ச மாவு வந்து கரைச்சிக்கணும். ஏன்னா அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால தான் நல்லா கரைச்சிட்டு நீங்கள் ஊற்றும் போதே அது வந்து கட்டிப்படும். அதுக்கு தான் நல்லா வந்து தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேக வச்சுருக்க கடலப்பருப்பில் ஊற்றிட்டு கிளறிட்டே இருக்கணும். ஒன்ஸ் அது நல்லா கலரின பிறகு உங்களுக்கு கெட்டியாகிறது தெரியும். அப்போ வந்து உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு உப்பு இல்லாத பண்டம் குப்பை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ உப்பு போட்டால் தான் எந்த எந்த ஒரு ஸ்வீட்டாக இருந்தாலும் அது டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு கொஞ்சம் லிட்டில் பிட் ஆஃப் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உங்களுக்கு வெந்து வரும், அந்த ஸ்மெல்லு வரும், அரிசி வேகிற ஸ்மெல்லு. வெந்த பிறகு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் ரெண்டு டம்ளர் கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு எப்போவுமே ஸ்வீட் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் பிடிக்கும். நான் வந்து எல்லா ஸ்வீட்லையுமே கொஞ்சம் சுகர் வந்து அதிகமாகவே சேர்த்துப்பேன். இனிப்பு லெவல் அதிகமாக சேர்த்துருப்பேன். இதில் கூட வெல்லம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு ஏலக்காய் பொடி தேவையான அளவு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஃபைனலாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து தேங்காய் வந்து அதாவது பல்லில் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் தேங்காவை துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காவை துருவி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுனால துருவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன்.
அவ்வளோதான். இதுதான் ஃபைனல் லுக்கு. வெல்லம், அரிசி, அதுக்கப்புறம் ஏலக்காய், தேங்காய், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப அதை விட ரொம்ப ஹெல்த்தியாக குயிக்காக ஒரு ஸ்நாக் பண்ணிட்டோம். நம்ம பாண்டிச்சேரி பீச்லலாம் வந்திங்கன்னா இப்போ இந்த பாரம்பரிய ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாமே ஒரு ஷாப்பில் கிடைக்குது. இது வந்து கொட்டக்காஞ்சியில் தேங்காய் திருவிழா அந்த ஓடில் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதான் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்நாக் ரெசிபி வந்து வெண்ணெய் புட்டுன்னு தான் சொல்லுவோம் எங்கள் வீட்டு எங்கள் ஊர்லலாம். உங்கள் ஊரில் என்ன இது பேர் என்னன்னு சொல்வீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பாய்.